ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோவில் நம்ம ஆடி மாதத்தோட சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அம்மனுக்கு மிகவும் உகந்த மாதம். இந்த ஆடி மாதம் தமிழ் மாதங்கள்லேயே மிகவும் புனிதமான மாதமாகவும் இது வந்து தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை பதினேழாம் தேதி ஆடி மாதம் பிறக்குது. இந்த ஆடி மாதம் பிறப்புக்கு ஆடி, அதாவது ஆடி வந்து நிறைய பண்டிகையை அழைக்கும்னு சொல்லுவாங்க. ஆடி வந்தாலே பண்டிகைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஆடி வந்ததுக்கப்புறம் தான் ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி மாதங்களில் ஏகப்பட்ட பண்டிகைகள்லாம் இருக்குது. ஆடி மாதம் சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதத்தில் சந்திரனுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். இது வந்து தட்சிணாயனம்னு சொல்லுவாங்க. இது வந்து தெய்வங்களுக்கு மட்டும் உகந்த மாதம் கிடையாது, பித்ருக்களுக்கும் தான். ஏன்னா இந்த மாதத்தில் தான் வந்து ஆடி அமாவாசை வருது. பித்ருக்கள் வந்து அவங்க பித்ருலோகத்தை விட்டு பூமிக்கு வர நேரம் இதுதான். இந்த பூமிக்கு வந்து அவங்க ஆறு மாதம் இங்கே தான் இருப்பாங்க. அப்போ தான் வந்து ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை அதெல்லாம் ரெகுலராக வர ஆரம்பிக்கும். அதனால் பித்ருக்களை வழிபடுறதுக்கும் உகந்த மாதமாக இது கருதப்படுது. அதனால தான் இந்த மாதத்தில் சுபகாரிய நிகழ்ச்சியெல்லாம் வந்து நிறுத்தி வச்சுருவாங்க. திருமணம் போன்ற சுபகாரிய நிகழ்ச்சியெல்லாம் செய்ய மாட்டாங்க. அனைத்து நாட்களுமே சிறப்பு பெறுற ஒரே மாதம் ஆடி மாதம் தான். இதில் வர எல்லா திதியும், எல்லா நட்சத்திரங்களும், எல்லா கிழமைகளும் சிறப்பான கிழமை. ஏன்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளியிலலாம் வந்து நிறைய பேர் குத்துவிளக்கு பூஜையெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி ஆடி மாதம் அம்மனுக்கு பொங்கல் வைக்கிறது, கூழ் ஊற்றுறது, கூழ் வார்க்கிறது, அதுக்கப்புறம் பால் குடம் எடுக்கிறது. ஆடி கிருத்திகைக்கு வந்து முருகருக்கு பால் குடம் எடுப்பாங்க, அம்பாளுக்கு பால் குடம் எடுப்பாங்க. ஆடி பூரத்துக்கு அம்மனுக்கு வளையல் அணிவிப்பாங்க. ஆடிப்பூரத்தில் தான் அம்பாளுக்கு வளைகாப்பு நடத்துவாங்க எல்லா கோவில்லையும். அப்போ வந்து பெண்கள் வந்து தனக்கும் அதே மாதிரி சீக்கிரம் குழந்த பிறக்கணும், வளைகாப்பு வரணும்னு சொல்லிட்டு அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுப்பாங்க. ஆடி பூரத்தும் போது அம்மனோட மடியில் பச்சை பயிரை ஊற வச்சு அதை மடியில் கட்டுவாங்க. அந்த பயிரை கட்டிட்டு மூணு நாள் கழித்து அதை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த பயிரை எல்லாருக்கும் கிடைக்காது. அப்படி கிடச்சிதுன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சீக்கிரமே குழந்த பிறக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அது நிறைய பேருக்கு நடந்தும் இருக்குது. அந்த மாதிரி ஆடிப்பூரம் முடிஞ்சு நீங்கள் வந்து குழந்த பிறக்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்த சீக்கிரம் வேணும்னு நினைக்கிறவங்க, இல்லை குழந்தை இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் அம்மன் மடியில் கட்டியிருக்க பச்சை பயிரை பிரசாதமாக கேட்டு வாங்கிக்கலாம். ஆடிப்பூரம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி எல்லா கோவில்லையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. அன்றைக்கி நம்ம அம்பாளுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலாம். அதை வந்து மூணு நாள் கழித்து நம்ம போய் பிரசாதமாக அதை வாங்கி கையில் போட்டுக்கலாம். ஆடி மாதத்தில் அடுத்தது ஆடிப்பெருக்கு பண்டிகை வருது. ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட்டு மூணாந்தேதி வருது. ஆடிப்பெருக்கு அன்றைக்கி எல்லா பெண்களும் தங்களுடைய தாலி கயிறை மாற்றிப்பாங்க. ஏன்னா வந்து ஆடிப்பெருக்கு ரொம்ப விசேஷமான நாள். அன்றைக்கி நம்ம செய்கிற எல்லா காரியமும் அதாவது சுபகாரியங்கள் மேலே மேலே விருத்தி அடையுங்கிறதுக்காக, பெருகிட்டே வரும், விருத்தி அடையும் அப்படிங்கிறதுக்காக அன்றைக்கி நிறைய பெண்கள் போய் அந்த மாதிரி ஆடிப்பெருக்கு அன்றைக்கி தாலி கயிறை மாற்றிப்பாங்க. தங்கம் வாங்குறவங்கெல்லாம் அன்றைக்கி வந்து தங்கம் வாங்கினா மேலே மேலே தங்கம் பெருகிட்டே வரும்னு சொல்கிறது உண்டு. தங்கம் மட்டும் இல்லை, நம்ம எந்த நல்ல காரியங்கள் செஞ்சாலும் இந்த ஆடிப்பெருக்கு அன்றைக்கி ஆரம்பிக்கும் போது மேலே மேலே அது நம்ம தொடர்ந்து செய்ய முடியும், நம்மளுக்கு அது விருத்தி ஆகிட்டே வரும். அதனால் ஆடிப்பெருக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கு அடுத்தது ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை தெரியும் எல்லாருக்குமே, முருகருக்கு விசேஷமான நாளுன்னு. ஜூலை இருபத்தொம்போதாம் தேதி ஆடி கிருத்திகை வருது. அன்னைக்கு முருகருக்கு விரதம் இருந்து நம்ம வந்து முருகரை வழிபட்டு விளக்கேற்றி அபிஷேகம் அர்ச்சனை ஆராதனைலாம் செஞ்சு வழிபடும்போது நம்மளுடைய பிரார்த்தனைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. விரதம் இருக்க முடியாதவங்களும் நம்ம முருகரோட பேரை சொல்லிட்டு அவருடைய ஸ்லோகங்களை சொல்லிட்டு வழிபட்டாலே நமக்கு முருகரோட அருள் கிடைக்கும். ஏன்னா வந்து கலியுக கடவுள் வந்து முருகர் தான். அதனால் அவரை வேண்டும் போது கண்டிப்பாக அவர் நம்மளை கைவிடாமல் காப்பாற்றுவார். இந்த ஆடி மாதம் தொடங்கி நமக்கு நிறைய மழையெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஆனால் வந்து இப்போ கா கலிகாலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறிடுச்சு. கோடை காலத்துலேயும் நிறைய மழை பெய்யுது, மழை காலத்தில் வெயில் அடிக்குது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆடி மாதம் சந்திரனுக்கு உகந்த மாதமானதுனால பருவமழையெல்லாம் பெய்ய ஆரம்பிக்கும். இதனால் நமக்கு பலவிதமான நோய்களும் பரவ ஆரம்பிக்கும். அதனால் அந்த நோயிலேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்காக நம்ம வந்து அம்மனை வழிபாடு செய்வோம் இந்த மாதங்களில். அடுத்தது ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் நாலாம் தேதி வருது. ஆடி அமாவாசை வந்து நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான நாள். நம்ம மற்ற நாட்களில் மற்ற வ மாதம் மாதம் வர அமாவாசையில் செய்யாதவங்க கூட இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த நாட்களில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்த வருடம் முழுவதும் தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம முன்னோர்களும் மகிழ்ந்து நம்ம ஆசீர்வாதம் செய்வாங்க. அதனால் இந்த ஆடி அமாவாசையை தவற விடாமல் நம்ம முன்னோர்களை மனசில் நினைவு வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு எள்ளும் தண்ணியும் இறைச்சாலே அவங்களோட மனசு குளிரும், நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. அடுத்து வரலட்சுமி நோன்பு வர ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வருது. அன்னைக்கு அம்மனுக்கு க முகம்லாம் வச்சு கலசம் ரெடி பண்ணி அதில் அம்பாள் முகத்தை செட் பண்ணி அம்பாளுக்கு வஸ்திரம்லாம் அணிவிச்சு அம்பாளை அழகாக அலங்காரம்லாம் பண்ணி விளக்கேற்றி பூஜை பண்ணி அதுக்கு நெய்வேத்தியங்கள்லாம் பண்ணி அழகாக கொண்டாடுவாங்க வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமி நோன்பு வந்து நம்ம செய்யும்போது அந்த வரலட்சுமி நம்ம வேண்டிய வரங்களெல்லாம் கொடுத்து அருள் புரிவா. இது வந்து சில பேருக்கு வழக்கம் இருக்கும், சில பேர் வீட்டில் வழக்கம் இருக்காது. சில பேர் வீட்டில் முன்னோர்கள் வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக முகம் வச்சு செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. சில பேருக்கு அது வழக்கம் இருக்காது, அவங்க செய்ய மாட்டாங்க. அப்படி வழக்கம் இல்லாதவங்க நம்ம அம்பாள் முகத்தை வைக்கலைனாலும் நம்ம அம்பாளோட ஸ்லோகத்தை சொல்லி நம்ம அம்மனோட அருளை கண்டிப்பாக பெற முடியும். ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மிக சிறப்பு வாய்ந்தது. அன்றைக்கி வந்து நம்ம குத்து விளக்கேற்றி விளக்கு பூஜை பண்ணலாம். ஓ அந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு வாழ்க்கையில் இருக்க எல்லா நெகட்டிவும் போகும். நல்லா ஹெல்த்து, வெல்த்து, நல்லா வந்து ஞானம், நம்ம வாழ்க்கையில் இருக்க தடங்கல்கள்லாம் விலகும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். நம்மளுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறும். எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். அதனால் குத்து விளக்கு பூஜை பண்ணி நம்ம லலிதா சஹஸ்ரநாமமோ இல்லைனா மகாலட்சுமி ஸ்தோத்திரம், அபிராமி அந்தாதி, திருவிளக்கு பூஜை ஸ்தோத்திரம் இதெல்லாம் சொல்லும்போது நமக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். ஆடி மாதம் அம்பாளுக்கு சக்தி நிறைஞ்ச மாதமாக இருக்கும். பொதுவாகவே அம்பாள்னாலே சக்தி தான். இந்த மாதம் இன்னும் அம்பாள் இன்னும் சக்தி நிறைஞ்சவளாக இருப்பாங்க. அதனால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தெய்வத்தை இந்த மாதத்தில் வழிபட்டு நம்மளுடைய எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றி நன்மை அடையணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.